ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உடையவரின் உபதேச மொழிகள், சரம சந்தேசம், விரோதி பரிகாரங்கள், தொகுப்பு, விளக்கம். பொருளாசையினால் நேர்மையற்ற வழிகளில் சம்பாதிக்கப்பட்ட பொருளை நாம் கேட்காமல் கிடைத்தாலும் பெற்றுக்கொள்ளலாகாது. சாஸ்திர சம்மதமான வழிகளில் சம்பாதிக்கப்பட்ட பொருளை அதையுடையவர் தாமாகவே உகந்து நாம் பிரார்த்தியாமல் கொடுத்ததையே ஏற்கலாம். நேர்மையற்ற வழிகளில் சம்பாதிக்கப்பட்ட பொருளே பாபமாம். அதை பெறுவது பாபத்தை விலை கொடுத்து வாங்குவது போலாம். வர்ணாசிரம நியமங்களுக்குட்பட்டு தோஷமாகாத உணவையே பிரபன்னன் உட்கொள்ள வேண்டும். சாத்விக உணவுகளையே உட்கொள்ள வேணும் என்பது கருத்து. சத்வாத் சஞ்சாயதே ஞானம் ஞானான் மோக்ஷக என்பது உபனிஷத் கூறும் உண்மை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.